எனது கையடக்க தொலைபேசியில் உத்தியோகபூர்வமாக ஒரு வீடியோ ஒன்று எடுக்கப்பட்டது. என்ன வீடியோ என்றால், அரசு, அதாவது புத்தளத்தில் இருக்கக்கூடிய கல்பிட்டி ரோட், கல்பிட்டி தெரிஞ்சிருக்கும், அந்த இடத்துல இருக்கிற ஒரு அரசாங்க வைத்தியசாலைக்கு என்னோட குடும்பத்தோட பயணித்தேன். என்னத்துக்கு? மருந்தெடுக்க ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் எங்கே? புத்தளம் கல்பிட் ரோட். இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி என்று கேட்டால், சரி நான் இதை உங்களுக்கு விளங்குறதுக்கு சொல்கிறேன், சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்னு நினச்சிக்கொள்ளுங்க. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓபிடிக்கு போகிறேன், மருந்து எடுப்போம் என்று ஒரு சின்ன குழந்தையை, மொண்டசரி படிக்கும் ஒரு குழந்தையோட போகிறேன். மருந்து எடுக்கணும் என்று சொல்கிறேன். அந்த நேரத்தில் எனக்கு பதில் சொல்கிறாங்க. எனக்கே நான் அதை வீடியோ எடுத்திருக்கிறேன், அவங்களுக்கு தெரியாது நான் வீடியோ எடுத்தது. என்ன மருந்து எடுக்கணுமென்று அதுக்கு அவங்க சொல்கிறாங்க வந்து டாக்டர் இல்லை, டைம் வந்திருக்கு, டாக்டர் இல்லை. நான் கேட்டேன் டாக்டர் எங்கண்டு? டாக்டர் குவார்ட்டர்ஸுக்குள்ளே இருக்கிறார், நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா ப்ரைவேட்டாக எடுக்கலும். அவர் சொல்கிற அந்த வீடியோவும் எடுத்திருக்கிறேன். இப்போ டாக்டர் எங்கே இருக்கிறான்னு கேட்டால், இப்போ சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் தானே, அந்த ஹாஸ்பிட்டலோட பின்னுக்கு தானே வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாட ரூமும் இருக்குது.
ம் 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 ஆமா.
ஓகே, இப்போ அதுக்குள்ளே டாக்டர் அவரோட குவார்ட்டர்ஸுக்குள்ளே இருக்கிறார். இப்போ நான் குவார்ட்டர்ஸுக்குள்ளே போகிறேன், சரியா? அவங்க சொல்கிறாங்க இப்போ அதில் ப்ரைவேட்டாக நீங்கள் காசை கொடுத்து எடுங்கன்றாங்க. அப்போ எல்லாம் வந்து ஒன்று தான். இப்போ அடுத்த ரூமும் அடுத்து எல்லாம் ஒரு அளவுக்குள்ளேயே தான் இருக்குது, சரியா? அப்போ குவார்ட்டர்ஸுக்குள்ளே போகிறேன். டாக் டாக்டர் வந்து தூக்கத்தில் இருக்கிறார், சரம் உடுத்திருந்தார், வெறுமல், மேலே ஒரு டிஷர்ட் ஒன்றும் இல்லை. நான் சக குடும்பத்தோட போனேன். அப்போ எங்களை கண்ட உடனே எலும்பி வாங்கண்டு உள்ளே கூப்பிடுறார். முழு காணொலியும் ரெக்கார்ட் செய்யப்படுகின்றது வீடியோவாக. மருந்தத்தாரர் குவார்ட்டர்ஸுக்குள்ளேருந்து அறையிலிருந்து எல்லாம் செஞ்சுட்டு எவ்வளோன்னு கேட்குறேன்னு பணமும் வாங்குறார். பணம் கொடுக்குறதையும் வீடியோ எடுத்திருக்கிறேன். நேற்று நடந்த சம்பவம் சோசியல் மீடியாவில் போடலை. அது இன்றைய தினம் இப்போ டாக்டருக்கு அது சம்பந்தமாக ஒரு கேள்வியை கேட்குறதுக்கு தொடர்பு கொண்டேன். கொஞ்சம் மெசேஜ் ஆள் பிஸியாக இருக்கிறார், கோல் ஆன்சர் ஆகல, அதோட விட்டுட்டேன். நாளைக்கு இதை பற்றி டாக்டரோட பேசிட்டு அதை என்ன செய்யலுமன்றதை சோசியல் மீடியாவில் நாளைக்கு போடப்படுமா, அவர் அப்படி விற்க இயலும் இந்த ப்ரைவேட், அதாவது அவருடைய அந்த குவார்ட்டர்ஸுக்குள்ளே இருந்து அவருக்கு செய்ய இயலுமா இயலாதன்றதை என்ன விட
இல்ல நீங்க இது இதுக்குரிய கேள்வி என்னன்னு சொன்னா, வேலை நேரத்துல அவர் அங்க வைத்தாரா, அதான் இங்க கேள்வி. அல்ல வேலை முடிஞ்ச முடிய அந்த டியூட்டி டைம் பண்ணி இருக்கு தானே தம்பி.
வேலை நேரம் என்று கேட் இப்போ
இப்ப எட்டு மணில இருந்து ரெண்டு மணி வரை.
ஓ டியூட்டி டைம் ஓ, இப்போ நான் கேட்குறேன், சரி, இப்போ அவருக்கு வந்து அது எங்களுக்கு தெரியாதானே, அது வேலை டைமா வேலை டைம் இல்லையான்றது எனக்கு சரியாக தெரியும். அவர் ஆஃப் டைம் தெரியா. இப்போ நான் கேட்குறேன், இப்போ வைத்தியருக்கு வந்து அர்ச்சனாக கொடுக்கப்பட்டிருக்க அந்த ஹாஸ்பிட்டல் வளவுக்குள்ளேயே தான் கவர்மெண்ட் இது கொடுத்துருக்கிறாங்க குவார்ட்டர்ஸ். ஓகே, இப்போ அதுக்குள்ள வேலை இல்லாத நேரத்தில் அர்ச்சனாக்கு வந்து ப்ரைவேட் செய்ய இயலுமா?
ம். செய்யலும்னு நினைக்கிறேன் நான். அப்படி நாங்களும் சின்ன வயதுகள்ல இருந்து இல்ல வாரம் ஒரு விஷயம் மட்டும்
முடியாது முடியாது அண்ணா, முடியாது.
முடி ஒரு வைத் ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிக்குள்ள இருந்து ஒரு வளவுக்குள்ள அரசாங்க சொத்து அதுக்குள்ள இருந்து அவர் பண்ண இயலுமான்ற ஒரு டவுட் ஒன்று எனக்கு இருக்கு.
நான் சொல்றேன். சரி, அ- அ- டாக்டர்கிட்ட கேளுங்க.
அப்
கன்ஃபார்மா சொல்றேன், முடியாது.
ஆ, அப்ப சரியா என்னன்னு தெரியல.
எனக்கும் முடி இப்போ எனக்கும் முடியாதுன்று ஒரு மனசுக்குள்ள ஒரு இரு இது ஒன்று இருக்கத்தால இதை மக்களுக்கு காட்டணும், இப்படிப்பட்ட வைத்தியர்களை காட்டணுமன்றத ஒரு வீடியோவாக ஃபுல்லாக எடுத்திருக்கிறேன்.
ம்.
என்ன
அண்ணா உங்களுக்கு
ஃபுல் வீடியோ.
சில வேளை
சொல்லுங்க தம்பி, என்ன இதுல இன்னொரு
புண்ணியமா போகும். அதை அப்படியே டாக்டர் அர்ச்சனா ராமநாதனுக்கு சென்ட் பண்ணி விடுங்களா.
யா, இதை நீங்க இமெயில் மூலம், அவர் வாட்ஸ்அப்பில் தம்பி பெருசா பார்க்க மாட்டார்.
அதை
ஆஹ் என்ன கன பேர் மெசேஜில் போறோடைய அவர் இமெயிலுக்கு போட்டீங்கன்னு சொன்னா அவர் உடனே பார்ப்பார்.
இல்லை இல்லை இல்லை, அவர் என்னைய வந்து என்ன எந்த கால் எந்த காலை வந்து ரெஸ்பான்ஸ் பண்
சில வேளைன்னா
இல்லை இல்லை, என்னைய வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறவர் எந்த நம்பர் இருக்கு, சேவ் பண்ணி தான் வச்சிருக்கிறேன்.
ஆ ரைட் ஓகே எனிவே.
சில வேளை இப்போ அவர் வந்து வே- என்ன சொல்றது, ஓல் டைம்லேயும் இருந்தால் கொடுக்கலாம். இப்போ அதையும் படியாக பார்க்கணும். அதான் நீங்கள் அந்த டைமை பார்க்கணும்.
இல்ல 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 எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவியல் டாக்டர்ஸ் வந்து அவியலுக்கான ஒரு குவார்டர்ஸ் ஒன்று இருக்கும்.
ஓல் டைம்லையும் நிற்கிறோம் பார்க்கணும்.
அதுல மாற்று கருத்தும் இல்ல. அது ஹாஸ்பிட்டலுக்குள்ள தான் டாக்டருக்குரிய குவார்டர்ஸ் இருக்கிறது. அந்த குவார்டர்ஸ்ல பிரைவேட்டா அவியல் மெடிசின் செய்யறதுக்கு அஹ், சந்தர்ப்பம் அஹ், நூறு வீதம் இருக்குது.
ஓ
ஏனென்று சொன்னால் நாங்கள் எல்லாம் எனக்கு தெ- அதாவது இப்படி விதிமுறைக்கு மீறி இருக்கா என்ன தெரியாது. ஆனா நான் அஹ், வெளிநாட்டுக்கு வரும் வரையும் அதே ஹாஸ்பிட்டல்ல ஒரு ப அந்த அங்கால அடுத்ததா வந்து அவர்கிட்ட இது இருக்கும். அது அவர்கிட்ட போய் நாங்க தனியா மருந்துகள் வேண்டி கொண்டு வர்றது அஹ், இருக்கிறத நான் பார்த்து நாங்களும் அதுவரை சின்ன வயதுல இருந்து அப்படி வேண்டி கொண்டு வந்த இது எனக்கு தெரியும். ஆனால் இது முரணா முரண் இல்லையான்ற முடிவெடுக்கிறது வந்து இது டாக்டரா தான் இருக்கும் தெரியும், அவருக்கு தான் தெரியும். ஆனா அவர்கிட்ட ஓய்வு நேரத்துல அவருக்கு அன்றைக்கு விடுமுறையா இருந்து அவ- அவ- வேறொரு பதில் டாக்டர் ஒன்று இருந்து அவர் அவர் தன்னை வீட்டுல வச்சு ஒரு சின்ன அவர் வந்து செய்கிறதா இருந்த பிரைவேட்டா செய்கிறதா இருந்தேன்னு சொன்னால் அது அஹ், இருக்கு வேண்டாம்.
ஓ டாக்டர் டாக்டருக்கு வந்து சரியா முடியும்னு சொல்லுவார்.
நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம் அப்படி. நான் இதை சின்னல இருந்து அப்படி செய்யலான்னு சொல்லி சொல்ற அளவுக்கு எனக்கு
இல்லை இல்லை, அப்போ அதில் வந்து ஒளிப்பதிவுல இருக்கு வந்து ந-
இல்ல இல்ல சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா,
ஓ ஓ
ஏமாங்க.
வைத்தியசாலைக்கான விடுதிக்குள்ள வச்சு அவர் கொடுக்க முடியாது.
வைத்தியசாலை விடுத்துக்கல, அதுதான் இப்போ எனக்கு இருக்கு. இப்போ நான் கேட்குறேன், அப்போ அர்ஜுனா
காசெல்லாம் வாங்கிட்டு கொடுத்துருக்காரு.
நான் கன்ஃபார்மா சொல்றேன்,
ராமநாதனுக்கு அவர்
அப்ப காசு வாங்கக்கூடாது
வைத்தியசாலை
ரூமுக்குள்ள இருந்து
இல்லையா?
விடுதிக்குள்ள வச்சு முடியாது.
வைத்தியசாலை விடுத்துக்கல, அதுதான் எனக்கு இப்போ கேள்வி இருக்கு.
No, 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 no.
ஓ, காசு வாங்கணும்.
காசு வேண்டி தானே, அதானே பிரைவேட் பிரைவேட்னா காசு வேண்டி தானே கொடுப்பாங்க.
இல்லை, பணத்துக்கு நான் சொல்றேன், பணத்துக்கு. அதுதான் அப்படி.
அவர் பிரைவேட் செய்யறது அவரோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா அவர் வெளியில செய்யலாம். ஆனா ஆஹ், வைத்தியசாலை விடுதிக்குள்ள அவர் பிரைவேட் செய்ய முடியாது.
ஏன்னா அவர் எப்படி விடுது முழு காணொளியும் இருக்கு.
இது
அவர் அவர் உடுப்பு போடுறதுல இருந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பி ஹாஸ்பிட்டல் ஊழியர் சொல்றார், ஹாஸ்பிட்டலுக்குள்ள வச்சு டாக்டர் வந்து குவார்ட்டர்ஸுக்குள்ள இருக்கிறார், நீங்கள் அங்கே போங்கன்றார்.
அது தெரியல, அவள்கிட்ட தான் கேட்கணும்.
அப்ப அண்ட அங்க டாக்டர் இல்ல.
குவார்ட்டர்ஸும்
அப்படி என்ன டைமுக்கு போனீங்க கிட்ட முட்ட?
விளங்கலை. நான் போக்குல ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி இருக்கும் காலையில்.
இல்ல காலையில அப்ப
அவர்ட்ட பதினொன்று பன்னெண்டு சொல்லிக்க அந்த சாப்பாட்டு டைமும் எனக்கு தெரியல. ஆனா
சரி, நான் கேட்குறேன், இப்போ சாப்பாடாக இருக்கலும் இல்லை அவருக்கு மூணு ஹவர் ஓஃப் இருந்தாலும் இப்போ இந்த அக்கா சொன்ன மாதிரி ஒரு அரசாங்க ஸ்- வைத்தியசாலையில் குவார்ட்டர்ஸுக்குள்ளே இப்போ டாக்டருக்கு கொடுத்ததும் அந்த குவார்ட்டர்ஸ் ஏன் எவ்வளோ பிரச்சனை பற்றி டாக்டர் சாவியே கொடுக்கல கடைசி வரை.
ம்
இப்போ நான் கேட்குறேன், அந்த அர்ச்சுனா ராமநாதனுக்கு வழங்கப்பட்ட அந்த குவார்ட்டர்ஸுக்குள்ளே அர்ச்சுனாவால் பணமுக்கு மெடிசின் கொடுக்க முடியுமா?
ம்.
நானா கன்ஃபார்மா சொல்லுவேன், முடியாதுதான்.
இப்போ எனக்கும் அதே டவுட் தான் இருக்கு. அதை நாளைக்கு டாக்டர் சொன்ன பிறகு அதை சரியான முறையில் ஆராய்ஞ்சி அஹ், அது டாக்டர் முடிவு சொல்லு. அவருக்கு சரியா நூற்றுக்கு நூறு இதுக்கு பதில் தர முடியும். அதுக்கு பிறகு அந்த வீடியோ
ஆமாம் ஆமாம்.
ஏன்னு சொன்னா ஒரு கவர்மெண்ட் சேவர் வந்து ஈவினிங் நாலு மணிக்கு பிறகு தான் அவங்க பிரைவேட் செய்யறதுனால செய்ய முடியும்.
சோசியல் மீடியாவில் இல்லை இல்லை, இது இந்த நாலு மணி என்ற கதை.
நானும் அதைத்தான் நம்புறேன்.
ஆனால் வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டல் வளவுக்குள்ளேயே ஒரு அரசாங்கத்தில்
அதுதானே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்.
இல்ல இல்ல, அவர்ட்ட ஓய்வு ஒன்று இருக்குதானே தங்காச்சி.
என்னன்றதை டாக்டர்
அவர் தன் ஓய்வு நேரத்துல ஆஹ், சில வேளை அவர் வேலை நேரத்துல செய்தால் அது நூறு வீதம் தப்புன்றது எனக்கு வடிவாத்து.
இல்ல
அதுதான் அந்த டைம் கேட்டேன் நான், என்ன டைம்.
இல்ல இல்ல இல்ல
இல்லை இல்லை, நீங்கள்
இப்படித்தானே சுரேஷ் அண்ணா, அவரோட
வேலை நேரத்துல
அதுவும் கிளியர்.
ஓய்வு நேரத்துல செய்தாலும் அவரோட ஓய்வு நேரத்துல செய்யறதா இருந்தாலும் ஆனா
ஓய்வு விடுறது அவையல் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. ஆனா அவற்ற வேலை நேரம் முடிஞ்ச பிறகுதான் அவர் வேற செய்யலாம்.
யா
ஆனா ஓய்வு நேரத்துல அவர் அப்படி செய்யறதுக்கு தடையாத்தான் இருக்கும்.
ஓய்வு நேரத்திலேயோ அவருக்கான விடுமுறை நேரத்திலேயோ அவர் செய்யறதா இருந்தாலும் அரசாங்க அஹ், வைத்தியசாலை விடுதிக்குள்ள வச்சு அவர் பிரைவேட் செய்ய முடியாது.
ஆ, இந்த இதுதான் சரியான இது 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 ஓகே. ஓ, ஓய்வு நேரமா இருந்தாலோ ஓய்வு இல்லாட்டியோ அவர் அரசாங்க இதுக்குள்ள இருந்து எப்படி பணம் வாங்குவார்? ஒரு கட்டடத்துக்குள்ள இருந்து
பணம் வாங்கக்கூடாது. சில நேரங்களில் அந்த சேவை
விடுதிக்குள்ள அது முழு
இது
செய்யலாம்.
காணொலியும் எடுத்துருக்கு.
திட்டவட்டமா பிழையான விடயமே.
இல்லை, சில நேரங்களில் அவரை என்ன சொல்றது, ஒரு அந்த வைத்தியத்தை இருந்துட்டு அவர் அந்த சில நேரங்களை சொல்லி தாங்களை ஓட்டை செய்தேன்னு சொல்லி அவை கணக்கு போடுவீங்க மனத்தியாளங்களை. அதே நேரத்தில் வைத்தியம் செய்தேன்னு சொல்லலாம். ஆனால் காசு வாங்குறது பெரிய காசு நார்மலாக வாங்கக்கூடாது. அரசாங்க உத்தியோகத்தில் அதில் வாங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மருந்துக்காண்டி வாங்கலாம்னு தெரியல.
பிரைவேட்டா இருக்கு, அது காசு வாங்குறது, காசு வாங்கு.
இல்ல அண்ணா, இப்ப டாக்டர் சொல்லியிருக்காரு தானே, இப்ப அது சம்மந்த ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் அவர்கிட்ட ஜிமெயில் பண்ண சொல்லி நீங்க இமெயில் பண்ணி விடுங்க.
ம்.
அப்ப பார்த்துட்டு சொல்லுவார் அதுக்கு விளக்கம்.
ஓகே, அதை அப்படி பண்ணி விடுங்க. ம். ஏன்னா வடியா நீங்கள் உங்களோட இதுலேயும் அவர் கேட்க கேட்க நீங்களும் அந்த அஹ், வடிவான ரிப்போர்ட்டை கொடுத்தா தான் அதை அக்செப்ட் பண்ணி எடுப்பினோம். அது ஒன்றும் தெரியாமல் கடைசியாக நாளைக்கு அது ஒரு இஷ்யூ மாறக்கூடாது. அதுக்கு தான் நாங்கள் இந்த சொல்கிறோம். நீங்கள் அந்த வடியாக கேட்டுட்டு அவர் ஓய்வு ஓய்வு இருந்தாரா இல்லையா?
சம்டைம் நாளைக்கு பாராளுமன்றத்துல கூட பேசப்படலாம். நீங்க வெள்ளனைக்கு அனுப்பி விட்டீங்கன்னா நல்லா.
ஆ.
இல்லை, நான் அவரோட பேசுவேன் மார்னிங்கோ இல்லாட்டி இப்போ சரி நான் வாட்ஸ்அப் பண்ணுவேன் ஒரு வீடியோ.
பேசுங்க. ஆனால் வடியான இதுகளை தகவலை வடியாக விட்டு கொடுங்க. கே அதை வந்து அவர் கூடுதலாக சொல்லியிருக்கார். நீங்கள் அதை எல்லாத்தையும் அனுப்பி ஒரு கடிதமும் லெட்டர் மூலம் அனுப்ப சொல்லி தான் இமெயிலுக்கு அனுப்ப
அதில் மெயினாக இன்னொரு விஷயம், அந்த வீடியோ இன்னும் நான் ரிலீஸ் பண்ணலை.
ம்.
அந்த வீடியோ ஃபுல்லாக நான் ஹெல்மெட்டில் வந்து விளங்காம
இல்லை இல்லை பண்ணாதீங்க, இப்போதைக்கு பண்ண வேணாம். நீங்கள் கேட்டுட்டு செய்யுங்க.
ஓ, ஏன்னா அது பிள்ளையா வந்துடக்கூடாது தம்பி.
விளங்காம
என்னன்னு சொன்னா என்னன்னு சொன்னா உங்களுக்கு ஊடகம் செய்யற உங்களுக்கு இப்ப இந்த ஒரு பிரச்சனையா வழக்குகள் போடுவாங்க.
ம்.
முடி டாக்டருன்ற ஆலோசனை நூறு வீத ஆலோசனையை கேட்டுட்டு நீங்கள் நூறு வீதம் செய்யலாம்.
இல்லை இல்லை ஆಯ್ತಾ நான் ஓ அதுக்கு தான் நானும் அதுக்கு தான் நானும் வெயிட்டிங்.
ஐயா.
அதோட சேர்த்து முக்கியமான என்ன விஷயம்னா, அந்த வீடியோ வந்து நான் ஹைடு என்ற கேமராவில் எடுத்து அதில் வந்து அந்த பணம் என்ற அன்பு என்ற குழந்தை ஒன்று மொண்டசரி படிக்கிற குழந்தை தான் மருந்தெடுக்க போனேன். அப்போ அதில் என் குழந்தைடையும் மனைவிடையும் ஃபுல் ஃபோட்டோ தெளிவாக விளங்குது வீடியோவில். அப்போ அந்த வீடியோ ரிலீஸ் ஆகுறண்டாலும் அவங்களோட மூஞ்ச வந்து மறைச்சிட்டு தான் நான்
ம் ம் ம்.
ஆ.
ம் ம்.
போட வேண்டி வரும். என்ற அதில் என்னுடைய குழந்தையும் மனைவியும் இருக்கிறார்.
இல்ல அண்ணா.
கிட்டத்தட்ட எவ்வளோ காசு கொடுத்துருப்பீங்க? ஒரு தனிப்பட்ட ரீதியா கேட்கிறேன், ஒரு சும்மா ஒரு இதா கேட்கிறேன். கிட்டத்தட்ட எவ்வளோ அந்த அதுக்கு அவர் வேண்டினார்?
நான் வந்து ஆயிரம் ரூபா தௌசண்ட் கொடுக்குறேன். இல்லை சல்லி கொடுக்குறதையும் அவர் வாங்குறார், அதுவும் இருக்கு. என்ற மனை மனைவியோட கையால் தௌசண்ட் கொடுக்குறார், அவர் அதை வாங்குறார்.
இல்ல, நான் ஒன்று சொல்றேன் என்னண்டா தம்பி, இப்ப தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் அரசாங்க நிர்வாகங்கள் எல்லாம் சரியா தானே இருந்தது.
அவர் கேட்டு கொடுத்தவரா இல்லை நீங்களா கொடுத்தீங்க?
தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு முதல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப நாங்கள் எங்கட ஊர ஊரைத்தானே நாங்கள் பார்ப்போம். அப்ப எங்கட ஊர்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நான் ஒரு அஞ்சு வயசுல இருந்து, அஞ்சு இல்ல ஒரு நாலு வயசு கூட எனக்கு நினைவு இருக்கு. அஞ்சு வயசுல இருந்து எனக்கு ஒரு ஆஹ், வெளி வெளிநாட்டுக்கு வரைக்கும் பத்தொன்பது வருஷமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல தான் அவருக்கு ஒரு தனி வீடு ஒன்று ஒதுக்கி கொடுவாடம் டாக்டருக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லி. அந்த வீட்டுல அவர் நான் அந்த பத்தொன்பது வயசு வெறும் வரையும் அங்க வந்து ஏதோ ஒரு டாக்டர் மாறி மாறி போயேக்க ஒவ்வொரு டாக்டர் மாறும் அங்க டிஸ்பென்சரி போட்டு கொடுத்து கொண்டு தான் இருந்தவை. அதைத்தான் நான் சொல்றேன். அதை வச்சு தான் எனக்கு தெரியுமே ஒழிய.
இப்போ அந்த வீடு வந்து அரசாங்க வீடா இல்லாட்டி தனிப்பட்ட? இப்போ நான் கேட்குறேன், இப்போ அந்த வீடு வந்து அரசாங்கத்தில்
நோ நோ நோ, அரசாங்க குவார்டர்ஸ், அரச அரசாங்க குவார்டர்ஸ், அரசாங்க குவார்டர்ஸ்ல இப்படி நீங்க சொல்ற மாதிரி மத்தியானத்துல எல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம், எடுக்க அவர் விட மாட்டினோம்.
அரசாங்கம்
அஹ், காலமா ஏர்லி மார்னிங் ஆறு மணியில இருந்து எட்டு மணி வரையும் நாங்கள் போ ஏழரை வரையும் போகலாம். பின்னேரம் நாங்கள் நாலு மணியோ அஞ்சு மணிக்கு பிறகு, அஞ்சு மணிக்கு பிறகு நினைக்கிறேன். அதுக்கு பிறகுதான் அவற்றை வீட்டை போய் நாங்கள் அந்த மருந்தை வேண்டலாம். ஒரு ரெண்டரை மணித்தியால மூன்றரை மணித்தியால கேப் தான் இருக்கு. ஏர்லி மார்னிங்கும் எட்டு மணிக்கு முதல் அவர் ஓ, ஓ, காசு கொடுத்து நூறு வீதம் நான் சொல்லுவேன்.
காசு காசு கொடுத்து காசு கொடுத்து சரி, இதை நாளை
நான் நூறு ஒரு மாற்றம் இல்லை. பத்தொன்பது வயசு வரையும் நான் அங்க போய் மருந்து எடுக்கிறேன்னா அப்ப என்னண்டா அந்த அரசாங்கம் அந்த ஒரு டாக்டர்னா பரவாயில்ல, அங்க ஒரு கதிரேசன் டாக்டர், வேற செபஸ்தியான் டாக்டர், அப்படி ஒரு மூன்று நாலு டாக்டர் மாறி மாறி போய்க்க அவியல் அந்த அந்த டிஸ்பென்சரியை நடத்தி கொண்டு தான் இருந்தது.
ம், சரி, நாளைக்கு டாக்டரோட பேசிட்டு பார்ப்போம் என்னன்னு.
அ- கதைச்சு போட்டு செய்யுங்க. வா- ச- வா- சாவரி சொல்ற மாதிரி அப்படியாயும் இருக்கலாம், செய்யலாமையும் இருக்கலாம். அதை பற்றி எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா என் லைஃப்ல நான் அதை பார்த்ததை தான் சொல்றேன். அப்படி ஒரு சம்பவம் வந்து நடு நடக்கிறது.
டாக்டர்கிட்ட கேட்டால் அவருக்கு தெரியும். அவர் சரியா ஒரு வார்த்தையில அதுக்கு பதிலை தருவார்.
ஆனா அரசாங்க சட்டத்தின்படி ஓரளவு நான் பார்க்கிறேன் என்னன்னு சொன்னா, அந்த இடைவேளை நேரத்திலே இவியல் வேலை செய்தால் பேருந்து மக்களோட வந்து அப்படி ஒரு வழக்கையும் நாங்கள் பார்க்கலாம். இப்ப அரசு அவியலுக்குன்னு சொல்ற என்னதுக்காண்டி அஹ் அவை அவியலுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கிறது. அந்த ஓய்வு நேரத்துக்குள்ள வந்து அவியல் வந்து டிஸ்பென்சரியில வந்து விற்கிறன்றது முடிஞ்ச பிறகு அல்ல தொடக்கத்துல செய்யலாம். ஆனா அந்த இடையில செய்யறது நீங்க சொல்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னு சொன்னால் அவருக்கு அவற்றை வேலை சுமையை குறைக்கிறதுக்கும் அவற்றை ப- வேலை பழுவலான இருப்பார். அப்ப திருப்பியும் வந்து அவர் அப்பவும் அவருக்கு விடுமுறை இல்லாத மாதிரி தான் அங்க வச்சு வேலை செய்து ச- மருந்தை தந்து ஓட்டு வந்தேன்னு சொன்னா ஏன் அந்த இடைவெளி கொடுக்குற ஒரு ஆறுதலுக்காண்டி அந்த அவர் கொஞ்சம் ட்ரெஸ்ட் எடுத்து திருப்பி அவர் வரணும், ரீசர்ச் செய்கிற ஒரு இதாண்டு போட்டு வரணும், அவர் கொஞ்சம் ஓய்வு எடுத்து போட்டு. அப்ப அந்த ஓய்வான நேரங்கள்லேயும் அவர் செய்த செய்கிறன்றது கொ- அதைத்தான் கேள்விக்குறியா இருக்கு. அந்த டைம் நீங்க சொல்ற டைம் வந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய டைம். அதுல செய்யலான்னு கொஞ்சம் யோசிக்க. ஏன்னா நான் அப்படியான டைம்ல ஒரு நாளும் அந்த டாக்டர்கிட்ட போய் நாங்கள் மருந்து எடுத்ததும் இல்லை. ஆனா அந்த காலமா தொடங்க வேலை தொடங்க முதலும் வேலை முடிஞ்ச பிறகும் சாத்தியம் தொண்ணூற்றி எட்டு வீதம் இருக்கு. ஆனா வேலை நேரம் அந்த பன்னெண்டு மணிக்குள்ள போய் செய்யறது.
சரி, அதை விடுவோமே. இப்போ அதை விடுவோமே. இன்னொரு சரி, இதை விடுவோம்.
ஓ.
இப்போ அடுத்த எனக்கு வர ஒரு சந்தேகம். இப்போ நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் தானே அந்த, சரியா?
ஆமாம்.
இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், ஓபிடிக்கு போகிறேன், பிள்ளைய கொண்டு ஒய்ஃபோட மருந்து எடுப்போம். இப்போ அதில் அட்டெண்டன்ட் இருப்பாங்க தானே, வெல் அவங்களோட ஹாஸ்பிட்டலோட.
ம். ஓ.
அப்போ அவங்க சொல்கிறாங்க, டாக்டர் இல்லை, ஓய்வு நேரம், இப்போ மருந்து இல்லை, நீங்கள் மூணு மணிக்கு தான் டாக்டர் வருவார் கொடுப்போம் என்று சொன்னால் ஓகே, டாக்டர் குவார்ட்டர்ஸுக்குள்ளே இருக்கிறாங்க, ப்ரைவேட்டாக எடுங்க காசு கொடுத்து.
ஓ.
அப்படி சொல்லிடுமா கடமை நேரத்தில்?
ம் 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 ம். அது ரைட், அது நீங்க சொல்றது சரி, அது ஓகே.
ஓ, அவ அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லையே டாக்டர் குவார்ட்டர்ஸுக்குள்ள.
அது பிள்ளைதான், அது பிள்ளையா தான் பெறும்.
ஓ, டாக்டர் வந்து இல்லை மூணு மணிக்கு வாங்க.
ஓம் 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 ஓம்.
ஓ, கடமை. இப்போ டாக்டராக இருந்தாலும் அவங்களுக்கு ஓய்வு நேரம் கொடுக்கப்படுது, ஓகே. அதை அவங்களுக்கு கொடுக்கறது அரசாங்கம் கொடுக்குது, அதை நாங்கள் ரெஸ்பெக்ட் மதிப்பளிக்க வேணும்.
ம்
இப்போ அந்த அட்டெண்டன்ட் சொல்கிறார் எனக்கு வெள்ளை உடுப்போட அந்த வீடியோ வரைக்கும் தேவைன்னா நான் இது பண்ணுறேன்.
ம்
குவார்ட்டர்ஸுக்குள்ளே இருக்கிறார், அதுக்குள்ளே போய் தேடுங்க. அது அப்போ அந்த குவார்ட்டர்ஸும் அவர் சொன்ன ஹாஸ்பிட்டல் டிஸ்டன்ஸும் ஒரு நாற்பது முப்பது மீட்டர் நாற்பது மீட்டர் அடுத்த ரூம் தான் இருக்கே.
ம் அப்படித்தான் அப்படித்தான் பெறும். ம் ஒரு இடைவெளி இருந்து போகும். அந்த வீடுகள் அப்படித்தான் கொடுக்குறது.
அப்ப அப்ப இதுங்கன இருந்துங்கன்னா காசு கொடுத்து கொடுக்குறதா அந்த டாக்டர் அதுக்கு அந்த பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி தந்தா அதுக்குள்ளே போய் எடுக்க இயலுமே நம்ம.
மீண்டும் ஒரு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ உங்களோட கருத்துக்கு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச பொது அறிவின்படி நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன் வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு. அந்த டாக்டர் வந்து இப்படி செய்கிற நேரம் ஏன் அது அவர் ஓவர் டைமாக வேலை செஞ்சு கொண்டு மக்களுக்கு வைத்தியசாலையில் மருந்தை கொடுக்கலாம் தானே?
ஆயிட்டானே.
சேவை அடிப்படையில் ஓவர் டைம் சொன்னா ஓவர் டைம் கவர்மெண்ட் பே பண்ணும் தானே அவருக்கு.
ஆ.
அதை விட வைத்தியசாலை வளாகத்தில இருந்து ஒரு டிஸ்பென்சரி நடத்துறதுக்கு எந்த ஒரு அரசு நிர்வாகமும் அனுமதி வழங்காது. டிஸ்பென்சரி ஒன்று செய்யறதுக்கு அவர் போர்ட் போடணும் இல்லை, டிஸ்பென்சரி வச்சிருக்காரு.
வழங்காது, அதுதான் இப்போ. ம் ம்.
இது நூற்றுக்கு நூறு வீதம் தவறான
அ- அதுல போட்டிருந்ததா தம்பி? அதுல போட் போட்டிருந்ததா ஏதாவது பிரைவேட் இதான்னு சொல்லி எதுவும் போட்டிருக்கிறாரா? அந்த போர்டுல எதுவும் போட்டிருக்கிறாரா?
இல்லை இல்லை, அது ப்ரைவேட் போட்டு இல்லை, அது ஒரு ஜ சின்ன ஒரு கணக்கான வீடு மாதிரி. அவர் தூங்கிட்டு இருந்தார். எங்கள் நம்ம ஹெல்ப் ஆட்டணுன்னா வந்து தந்தார். இப்போ என்ன கேட்டால் ஒரு வீடு இப்போ அடுத்த நான் அந்த அட்டெண்டனோட ஹாஸ்பிட்டலில் பேசுகிறவங்களும் ஒரு முப்பது டு நாற்பது மீட்டர் இருக்கு. அப்போ அந்த டாக்டர் வந்து சரி இந்த டியூட்டி இல்லாட்டியும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வர இல்லாட்டியும் அதுக்குள்ளே அந்த ஆ பிள்ளைக்கு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அந்த தாளில் வந்து அவர் மருந்தை ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி தந்தா ஹாஸ்பிட்டலில் போய் எடுக்க இயலுமே நம்ம.
இல்ல என்ன
அதான் டாக்டர் உண்மையான கடமை தான்.
இல்ல, நாங்கள் ஒரு க-
அவர் பார்க்கிறாரா, பார்த்துட்டு மருந்து துண்டு எழுதி கொடுக்கிறார், நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல்ல மருந்து வாங்கலாம்.
ஆ. ஓ சரி, விஷயம் முடிஞ்சு.
அதுதான் உண்மையான உண்மையான
அது ஒரு மனித, அது நம்மளுக்கு ஒரு மனசாட்சி கொண்டு வரும்.
அதான் உண்மையான கடமை.
ம்.
இது நீங்கள் டாக்டரோட இந்த தகவலை தெரிவிச்சீங்கன்னு சொன்னா உங்களை ஒன் செகண்ட்ல கதைப்பாங்க.
இப்ப அவர் அதுக்குள்ள வாங்கிட்டு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா சல்லி எடுக்கிறாங்க.
அதாவது வந்து நீங்கள் இதுல சொல்ல வேண்டியது எப்படி என்று சொன்னால், நாங்கள் இதுல மறுக்கலாம். ஏ, சரிதானே? எங்களுக்கு மறுக்கிற உரிமை இருக்கு, அல்ல எது சரி புள்ளி என்று கதைக்கிற உரிமை இருக்கு. ஆனா முடிவு எங்களால் எடுக்க இயலாது. ஆனா அவர் சொல்ற பிலிப் சொல்ற மாதிரி அப்படி செய்கிறது பிள்ளை என்று சொல்ற உரிமை எங்களுக்கு இருக்கு. என்ன சொல்லுங்க அப்ப அப்படி அவர் செய்ய இயலாதுன்னு நாங்கள் சொல்லலாம், அதை கண்டிக்கலாம், அதை ஒரு விழிப்புணர்வுக்கு கொண்டு வரலாம்.
ஓ, இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஓ
ஆனா உண்மை பொய்ய அதை எது செய்யலாம் செய்ய இயலாதுன்றது தெரியாதானே. நாங்க தெரியாம உண்டு அப்படி கண்டிப்பா அப்படி செய்யலான்னு சொல்ல இயலாது.
ஓ, அது சரியா. ஆனால் ஓ சரியா.
இது மக்களுக்கான
யா
ஓ கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி அதையும் ஏற்றுக்கொள்றோம்.
விழிப்புணர்வு,
ஆனா
ஆ
சமுதாயத்துக்கான
பிழைக்குரிய அறிகுறி ஒன்றுக்கு என்னன்னு கேட்டா பிழைக்குரிய சரி அவர் செய்யலுமே ஏலான்றதை நம்ம விடுவோமே, ஒரு பெண்டிங்ல வைப்போமே சரியா, அதை விடுவோம்.
சமுதாயத்துக்கான விழிப்புணர்வு.
இப்ப பிழையா இல்லையா அவருக்கு அனுமதி இருக்கேன் சரி. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கிற வேலை செய்யற அந்த ஊழியர் ஹாஸ்பிட்டல் ஆடையை உடுத்திட்டு டாக்டர் குவார்டர்ஸுக்குள்ள இருக்கார் பிரைவேட்டா போய் தேடுங்கன்னு சொல்லலாம் கடமை நேரத்துல.
அது அது சொல்றதுக்கு எந்த எந்த விதத்திலும் நியாயம் இல்லை, எந்த விதத்திலும்
யா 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 அது சரி. ஓ, அது நியாயம்.
அவர் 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 சொல்லி அவர்
நியாயம்
ம் ம்.
சொல்லி அவர் சொல்லி சொல்லி அந்த குவார்டர்ஸை கையால காட்டுற வீடியோ இருக்கிறேன்ட்டு இந்த இதுக்குள்ளதான் இருக்கார்.
சரி சரி. ம்.
அப்ப அது அது மத்த தான் டாக்டருக்கு காசிக்கு கொடுக்கலுமென்றாலும் அது பொடியான வேலையை கடமை நேரத்துல டியூட்டியில இருக்கிற ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஊழியர் இந்த அறிக்கையர் பிரைவேட்ல அவர் எப்படி?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ யா அது போலதான்.
அப்ப அப்ப நான் வந்து என்னுடைய பணியை வந்து ஒரு ஊடகவியலாளராக அது
ஒரு விஷயம் சொல்ல வரேன். இப்போ டாக்டர் வந்து போட்டாருன்னு வைங்களேன்,
யா யா
ஏன்னு கேட்டா நான் வீடியோ எடுத்ததுக்கு காரணம் நான் ஊடகவியலாளராக அந்த வீடியோ எடுக்கலை. நான் நான் இப்பயும் சொல்றேன், நான் எடுத்தேன். நான் எனக்கிட்ட பணம் இருக்கு, என் பிள்ளைக்கு நான் மருந்து எடுக்கணும் சுகமாக்கணும்ன்றதுக்கு வேண்டியா நான் செ- பணம் இல்லாத மக்கள் என்ன செய்வாங்க விளங்கிட்டா?
அது இப்ப நீங்க கேட்கிற தம்பி எங்கள்கிட்டயும் கேட்கிறது ஒரு ஊடக கருத்து, சரிதானே?
இந்த நிலைமை மற்றவர்கள்.
எங்கள்கிட்ட நீங்க இப்ப கேட்டுக்கொண்டிருக்கிறது ஒரு ஊடக கருத்து என்ன என்றாக்க பிலிப்ஸ் வந்து சொல்றாரு, அந்த ஊடக கருத்தை அவர் சொல்றாரு, அதை செய்யறது தவறு, பிழை, அவ்வளவுதான்.
ஓ ஓ ஓ ஓ
அதே மாதிரி என்ன
மக்களுக்கான
ரைட் தான் ரைட்
கருத்து அது பிள்ளை.
விழிப்புணர்வு விழிப்புணர்வு.
நான் நானும் அதைத்தான் சொல்லுவேன். அதை செய்யற அப்படியாவே செய்யறது உண்மையா ஒரு இதே ஒரு ஏழை என்று சொன்னா என்ன செய்யற அரசாங்க ஊ- இதுல இருந்தோண்டே அவர் அதுக்கு வழியை வகுக்கிறது பிள்ளை.
அடுத்த இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அப்ப அந்த டாக்டர் வந்து ஆஃப் டியூட்டியோ இல்லாட்டிக்கு அவர் என்னன்னு சொல்றது,
ப்ளீஸ் இனி காணும், இனி நாளைக்கு தொடர்ந்து கதைப்போம் ஃபர்ஷன் ப்ளீஸ்.
இல்ல அதை அவர் இப்ப கேட்ட ஒரு விஷயத்த அஹ், நாங்கள்
ஓகே.
அவருக்கு ஒரு தெளிவா கொடுக்க தானே.
கதைக்கிறதால என்ன தப்பு? ஓகே, பிரச்சனை இல்லை. முடிக்கிற நேரம் தானே, நாங்கள் முடிக்கிற நேரம். ஆனா, அவர் அப்படி சொன்ன ஒரு விஷயமும் நல்ல விஷயம் தானே. இது ஒரு விழிப்புணர்வு தானே அக்கா, எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு தானே. இது என்ன செய்யற
இல்ல அவர் வருவார் தானே, நாளைக்கு தொடர்ந்தும் கதைக்கலாம் என்று சொல்றேன்.
இல்ல இல்ல, இந்த கதைக்கு அது ஒரு முற்றுப்புள்ளியா நாங்கள் ஒன்றை கதைச்சு சொல்லி போட்டு விட்டோம்னு சொன்னா ஓகே, நாங்க நிறைவு செய்யலாம். அவர் கேட்ட கேள்வி வந்து எங்களை மதிச்சு தானே கேட்டுக்கிறார். அவர் பொது அவர் கேட்டது வந்து அந்த ஊட மக்கள்கிட்ட ஒரு கருத்து, மக்கள் கருத்து என்ன, அதான் அவ்வளவுதான் பிரச்சனை. மக்கள் கருத்து என்ன?
அது வந்து இனி டாக்டர்கிட்ட கேட்டுத்தான் அதுக்கு முடிவு தெரியும். ஏனென்றால் நாங்கள் யாருக்குமே எங்களுக்கு தெரியாது, ஒரு முடிவும் தெரியாது.
No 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 தெரியாண்டு இல்ல இது அது போல தெரியா அது வேற
ஆராய்ஞ்சு அவர்கிட்ட கேட்ட ஓ அல்ல
அப்படி அப்படி
பிரச்சனை. சட்டத்தை பற்றி
ஓ
அப்படி அப்படி இல்லை.
எங்களுக்கு தெரியாது.
டாக்டர் டாக்டர் வந்து அவருக்கு அவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும்.
எங்கட ஒரு ஒரு ஏழையெல்லாம் எங்கட மனநிலையில வந்து அது பிள்ளை என்று சொல்றோம். அவ்வளவு அந்த ஊடகத்துல அவர்
ஓ புள்ளை
பிற
கேட்க கேட்கிறோம்.
அது புல புலதான்
வெளிநாட்டு திருமண இப்ப கொமெண்ட்ஸ் வந்திருக்கு, சட்ட ந- இதுக்கு சட்ட நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும். நிச்சயமாக சட்ட நடவடிக்கை வைத்தியருடைய பேசிட்டு இது ஆலோசனை பிழையாக இருக்குமானால் நிச்சயமாக அந்த வீடியோ எனது முகநூலில் இருந்து உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படும்.
யா
ஆனால் அந்த வீடியோவில் என்னன்னு கேட்டால், நான் எடுக்கப்பட்ட வீடியோ, அதில் எனது அன்பு குழந்தையும் மனைவியும் டாக்டருக்கு அருகாமையில் நல்லா இருக்கத்தால அவங்களுடைய மூஞ்சி வந்து மட்டும் முகத்தை மட்டும் மறைச்சி ஸ்டிக்கர் ஒன்று போட்டு வேற ஒரு எடிட்டும் இல்லாமல் அவங்க சொன்னதிலிருந்து சகல குரல் வள ரெக்கார்டிங் அடையும் அதை நான் இடுவேன்.
நீங்க அதெல்லாம் முகத்தை மறைக்கலாம் மறைக்கலாம் மறைக்கலாம்.
காரணம் என்னன்னு கேட்டால், என்னை போன்ற இல்லை மற்ற மக்களுக்கு வந்து இப்படியான விடயம் நடக்கக்கூடாது.
ம் யா.
அண்ணா நன்றி அண்ணா.
அதுதான் இந்த விழிப்புணர்வு. விழிப்புணர்வு அதுதான் விழிப்புணர்வு.
நல்ல விஷயம்.
நிச்சயமா நல்ல விஷயம். நீங்கள்
அந்த வீடியோ
யா
உங்களோட உங்களோட மனைவியின் உங்களோட குழந்தையின் முகத்தை மறைச்சு கொண்டு டாக்டர் என்ன சொல்றாரோ, டாக்டர் அவர் உடனே முடிவெடுப்பார் இதுக்கு என்னன்னு சொல்லி அவருக்கு தெரியும் தானே, அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சவருக்கு அவர் என்ன சொல்றாரு அதன்படி நடக்கிறது தான் எங்கண்ட கருத்து.
சிறப்பு.
அப்பயும் நான் டாக்டருக்கு கோலன் எடுத்திருந்தேன் அந்த நேர
அதான் எங்கட மக்கள் கருத்து என்னன்னு மக்கள் ஓ
அண்ணா பர்சான் அண்ணா, நீங்க அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முதல் அந்த ஹாஸ்பிட்டல்ல நீங்க அந்த டாக்டர் தான் அந்த டைம்ல இருக்கக்கூடியவங்கிறத தெரிஞ்சு கொண்டீங்களா?
டாக்டர் சொல்லுங்க. ஓம் சொல்லுங்க. ஓ, அதையும் விசாரிச்சிட்டேன். அவர் தான் டாக்டராம், அந்த டாக்டர் தான்.
டியூட்டி டைம், அவர்கிட்ட டியூட்டி டைம்.
அதோட டியூட்டி டைம்.
ஆமாம்.
பன்னெண்டு மணி என்றா டியூட்டி டைமா இருக்கிறதுக்கு சாத்தியம் இருக்காது. சில வேளை பதினொன்றரைக்கு முடிஞ்சு திருப்பி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் டாக்டர் வாரது வழமையா.
அது இல்லை, அந்த டாக்டர் தான் அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர், அந்த ஹாஸ்பிட்டல் அவர் தான் டாக்டர்.
ம். சின்ன கிராமமா உங்களோட ஒரு
நார்மலா பன்னெண்டு மணி
அடுத்தது
சின்ன கிராமமா?
அண்ணா அன்றைக்கு அவர்கிட்ட
பன்னெண்டு மணி
அது அது என்னன்னு கேட்டா பெரிய பேஸ், பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லை, சின்ன ஹாஸ்பிட்டல், பெருசு
லீவ் நாள் அப்படி எதுமா, விடுமுறை நாள் எதுவுமா இல்ல?
ஒரு ஒரு கிராமம்.
இல்லை.
நான் ஒரு கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, இது ஒரு கிராமம்.
ஓ
இந்த கிராமத்துல பக்கங்களுக்குள்ள எங்கேயாவது டிஸ்பென்சரியில் ஏதாவது இருக்கா?
ஓ ஓ அதுக்கு முன்னுக்கே வந்து டிஸ்பென்சரியும் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கே மூணு நாலு டிஸ்பென்சரியும் இருக்கு.
ஆனா டாக்டர் மேரன்னு சொல்லி ஒன்றும் இல்லை, அப்படியா?
எப்படி?
அங்க அந்த டிஸ்பென்சரியிலேயும் டாக்டர் மாதிரி இருக்கணுமோ?
இல்லை, டிஸ்பென்சரி இருக்கு. அந்த நேரத்தில் வந்து மூடி இருக்குமா. இப்போ சில டிஸ்பென்சரி வந்து after evening four o'clock பிறகு தானே அப்படி ஓப்பன் பண்ணுவாங்க நைட்டில்.
டாக்டர்ஸ் மாதிரி அவன் ஹாஸ்பிட்டல் டியூட்டியை முடிச்சு போட்டு அங்கால போய்.
சரி, எனக்கு நீங்க இமெயில் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
ஓ
இமெயில் அனுப்பி விடுறேன். உங்கள்ட்ட இருக்கோ தெரியாதா? இல்லை நீங்க அந்த இமெயில் அவர்கிட்ட டாக்டர் இமெயில் அதுக்குள்ளேயே இருக்குது. அந்த அவர் போட்டுக்கிற வெளிநாட்டுக்காரருக்கு இதற்கு என்ன தொடர்பு எப்படி கொள்ளணும்னா அந்த இமெயில் போட்டால் அவர் உண்டாக்கிறீங்க போட்டீங்கன்னா நாளைக்கு இப்போ காலமே கிடையில பதில் வரும்.
ஓ ஓ ஓ ஆமாம்.
அப்லோட் பண்ணுங்க, அவ்வளோதான். அவருக்கு அந்த இமெயிலுக்குள்ளால உங்களுக்கு அவர் அந்த வீடியோ போ காணுமோ தெரியாது. அதுக்குள்ள அந்த இமெயிலுக்குள்ள போறதுக்கு சில வேளை காணாம இருக்கலாம். வேண்டாம், இதுண்ட இது கூட தானே.
இல்லை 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 டாக்டர் டாக்டருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பும் நல்லா இருக்கு. அவர் எந்த கோல் ரெஸ்பான்ஸ் பண்ணுறவர், வாட்ஸ்அப்போ நார்மல் காலையும் என்டைய ஆன்சர் பண்ணுறவர் தான் டாக்டர். நான் ஒரு கோல் ஒன்று அடிச்சிருந்தேன், அப்போ அது ஆன்சர் இல்லை.
ம்
அதோடய எனக்கும் ஒரு சின்ன டிஸ்கஸ் ஒரு மீட்டிங் ஒன்று இருந்ததால் அதுக்கு பிறகு நான் ட்ரை பண்ணலை. நாளை கொஞ்சம் எடுப்போம்.
சரி சரி, அப்போ நாளைக்கு கேட்டு செய்வோம்.
நானும் வேலையாக இருந்ததால்.
சரி, வேறு என்ன உறவுகளை நாங்கள் முடிப்போமோ? நாளைக்கு எல்லாரும் பாட்டு எதுவும் படிச்சு போட்டு போக போறீங்களோ? யாரும்?
பானு வந்துட்டு.